He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நேற்று எட்ஜ்பாஸ்டனில் இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த ரெண்டாவது டெஸ்டில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியுடைய கேப்டன் சுப்மான் கில் 269 ரன்களை குவிச்சாப்புல. இந்த ரெட்டை செஞ்சுரி மூலம் பல சாதனைகளை தகர்த்திருக்காப்புலங்க மனுஷன். அதில் முக்கியமான 7 சாதனைகளை மட்டும் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் முதல் சாதனை என்ன அப்படின்னா, இங்கிலாந்து மண்ணில் 200 அடித்த முதல் ஏசிய கேப்டன் அப்படிங்கிற ஒரு சாதனையை பண்ணியிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவை சேர்ந்த தில்சன் கேப்டனாக இருந்தப்போ 193 ரன்கள் அடித்தது தான் அதிகபட்சமாக இதுவரைக்கும் இருக்குது. இப்போ 200 முதல் ஆசிய கேப்டனாக 200 அடித்து அந்த சாதனையை படைச்சிருக்காப்புல சுப்மன் கில். ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, இங்கிலாந்து மண்ணில் கடந்த 2 தசாப்தங்களா, அதாவது கடந்த 20 வருஷத்தில் 200 அடித்த ஒரே வீரர் அப்படிங்கிற சாதனையை சுப்மான் கில் பண்ணியிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி 2003 சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப்டன் கிரீம் ஸ்மித் வந்து 200 அடிச்சிருந்தாப்புல. அதுக்கு பிறகு 20 வருஷமா இந்த நிகழ்வு இங்கிலாந்து மண்ணில் நடக்கலை. அந்த சாதனையை சுப்மான் கில் நேற்று உடைச்சிருக்காப்புல. இது ரெண்டாவது சாதனையாக பதிவாயிருக்குது. மூணாவது சாதனை என்ன அப்படின்னா, இங்கிலாந்து மண்ணில் இள வயதில் 200 அடித்த இந்திய கேப்டன் அப்படிங்கிற ஒரு சாதனையை சுப்மான் கில் படைச்சிருக்காப்புல. இது மூணாவது சாதனையாக அமைஞ்சிருக்கு. நாலாவது சாதனை என்ன அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக டெஸ்ட் cricket டில் இந்திய கேப்டன்களில் இதுவரைக்கும் தனிப்பட்ட நபரோட அதிகபட்ச ஸ்கோராக விராட் கோலி அடித்தது தான் ஹையஸ்டாக இருந்தது, 254. அதை பிரேக் பண்ணி 269 ரன்களை அடித்து இந்திய கேப்டன்களில் தனிப்பட்ட அதிக ஸ்கோரை சுப்மான் கில் பதிவு செஞ்சு அந்த சாதனையை படைச்சிருக்காப்புல. இது நாலாவது சாதனையாக பதிவாயிருக்குது. அஞ்சாவது சாதனை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 45 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1979 கவாஸ்கர் இந்த இங்கிலாந்துக்கு எதிராக 221 ரன்கள் அடித்தது தான் இதுவரைக்கும் அதிகபட்சமாக இருந்தது. அந்த 45 வருஷ ரெக்கார்டை உடைச்சு 269 ரன்கள் அடித்து கவாஸ்கருடைய சாதனையை முறியடிச்சிருக்காப்புல. இது அஞ்சாவது சாதனையாக பதிவாயிருக்கு. ஆறாவது சாதனையாக அதே மாதிரி கடந்த 24 வருஷமாக ராகுல் டிராவிட் ஒரு ரெக்கார்டு வச்சிருந்தாப்புல. 2002 212 ரன்களை இங்கிலாந்துக்கு எதிராக அடிச்சிருந்தாப்புல. அந்த ரெக்கார்டையும் முறியடிச்சு டிராவிட்டோட ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காப்புல இந்த 269 ரன்கள் அடிச்சு. இது ஆறாவது சாதனையாக பதிவாயிருக்குது. ஏழாவது சாதனை என்ன அப்படின்னா, உலக அளவில் இங்கிலாந்துக்கு எதிராக ரெட்டை செஞ்சுரி அடித்த ஏழாவது வீரராக ஒரு சாதனையை நம்ம சுப்மான் கில் பண்ணியிருக்காப்புல. இது ஏழாவது சாதனையாக பதிவாயிருக்குது. இந்த மாதிரி ஒரே போட்டியில் அடித்த 269 ரன்கள் மூலம் எக்கச்சக்கமான சாதனைகளை குவிச்சிருக்காப்புல. சுப்மான் கில்லுக்கு பாராட்டுகள் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.